அரிசி உப்புமா செய்யறதுக்கு நான் அரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டேன் காஞ்ச அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நோய் பதத்துக்கு உடச்சிக்கிட்டேன் நோயே லேசாக வானலில் போட்டு வறுத்துக்கணும் உங்களுக்கு வருபடக்குள்ளே அந்த வாசனை தெரியும் இப்போ உப்புமாக்கு ரெடி பண்ணிக்கலாம் ஒரு கப் எண்ணெய் கடுகு உளுத்தம்பருப்பு அஞ்சு காஞ்ச மிளகாய் வறுபாட்டதும் ஜீரகம் கருவேப்பிலை உங்களுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா அப்புறம் நான் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு டம்ளர் நொயிக்கு சிலவங்க இதை குருணும் சொல்வாங்க மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான் இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கேன் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு பெருங்காயத்தூள் சேர்த்து மூடிடுறேன் நெக்ஸ்ட் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தேன் தண்ணி நல்லா கொதிக்குது வறுத்து வச்சுருக்கேன் நொய் ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கிறேன் டீ இல்லாமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும் லோ ஃப்ளேமில் மூடி வச்சு அடிப்பிடிக்காமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் அந்த நொய் நல்லா வேகும் ஈஸியான நொய்யூப்மா ரெடியாகிடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ